நோரில்ஸ் நோரில்ஸ்க் ரஷ்யாவில் உள்ள ஒரு தனித்துவமான மற்றும் மிக முக்கியமான நகரமாகும். இது ஆர்க்டிக் வட்டத்திற்கு வடக்கே சுமார் முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. உலகிலேயே ஒரு லட்சம்க்கும் அதிகமான மக்கள் வசிக்கும் வடக்கத்திய நகரங்களில் இதுவும் ஒன்று. நோரில்ஸ் நகரின் முக்கிய அம்சங்கள்: புவியியல் மற்றும் காலநிலை. இது புவியின் மிகவும் குளிர்ந்த நகரங்களில் ஒன்றாகும். அக்டோபர் முதல் மே மாதம் வரை வெப்பநிலை பூஜ்ஜியத்திற்கு கீழே இருக்கும். குளிர்காலத்தில் மைனஸ் நாற்பது பாகை செல்சியஸுக்கும் கீழே செல்வது சாதாரணம். மே பத்தொன்பது முதல் ஜூலை இருபத்தைந்து வரை சூரியன் மறையாத துருவ நாட்கள் போலார் டேஸ் இருக்கும். அதேபோல நவம்பர் முப்பது முதல் ஜனவரி பதிமூன்று வரை சூரியன் தெரியாத துருவ இரவுகள் போலார் நைட்ஸ் இருக்கும். இப்பகுதியில் வடக்கு ஒளி நோர்தர்ன் லைட்ஸ் எனப்படும் அரோரா போரியலிஸ் நிகழ்வை காண முடியும். நோரில்ஸ் புட்டோரானா பீடபூமியின் நுழைவாயிலாக உள்ளது. இது யுனெஸ்கோ உலக இயற்கை பாரம்பரிய தளமாகும். பொருளாதாரம் மற்றும் தொழில். நோரில்ஸ் உலகின் மிக முக்கியமான நிக்கல் நிக்கல் தாமிரம், காப்பர், பல்லேடியம் பலேடியம் மற்றும் பிற வண்ண உலோகங்களின் நான் ஃபெரஸ் மெட்டல்ஸ் உற்பத்தி மையமாகும். நோரில்ஸ் நிக்கல் நோரில்ஸ்க் நிக்கல் என்ற நிறுவனம் உலகின் மிகப்பெரிய வண்ண உலோக உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும். இது உலக பல்லேடியம் உற்பத்தியில் முப்பத்தெட்டு விழுக்காடு மற்றும் நிக்கல் உற்பத்தியில் இருபத்திரண்டு விழுக்காடு பங்களிக்கிறது. இந்த தொழில்கள் காரணமாக நோரில்ஸ் ரஷ்யாவிலேயே அதிக மாசுபாடுள்ள நகரங்களில் ஒன்றாகும். உலகிலேயே அதிக மாசுபாடுள்ள நகரங்களில் ஒன்றாகவும் அறியப்படுகிறது. வரலாறு மற்றும் அணுகல். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து இல் ஒரு தொழில்துறை தளமாக நிறுவப்பட்டது. ஸ்டாலினின் குலாக் குலாக் தொழிலாளர் முகாம்களில் இருந்து வந்த கைதிகளைக் கொண்டு இங்கு சுரங்கங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் கட்டப்பட்டன. நோரில்ஸ் ஒரு மூடப்பட்ட நகரம் க்ளோஸ்டு சிட்டி ஆகும். அதாவது ரஷ்ய மற்றும் பெலாரஸ் அல்லாத வெளிநாட்டினர் சிறப்பு அனுமதி இல்லாமல் இங்கு பயணிக்க முடியாது. இது விமானம் அல்லது படகு மூலம் மட்டுமே சென்றடையக்கூடிய ஒரு நகரம். சாலைகள் மூலம் ரஷ்யாவின் பிற பகுதிகளுடன் இணைக்கப்படவில்லை. மக்கள் தொகை மற்றும் வாழ்க்கை முறை. நோரில்ஸ் நகரின் மக்கள் தொகை சுமார் ஒரு லட்சத்து எண்பத்து நாலாயிரம். குளிர்காலம் மிக நீண்டதாகவும் இருண்டதாகவும் பனிப்பொழிவு நிறைந்ததாகவும் இருக்கும். நோரில்ஸ் நிக்கல் நிறுவனம் நகரத்தின் பெரும்பாலான மக்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குகிறது. வாழ்க்கை கடுமையானதாகவும் சராசரி ஆயுட்காலம் ரஷ்ய சராசரியை விட குறைவாகவும் உள்ளது. நோரில்ஸ் அதன் கடுமையான காலநிலை மற்றும் தொழில்துறை முக்கியத்துவம் காரணமாக ஒரு தனித்துவமான நகரமாக அறியப்படுகிறது.